அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சனியன் போய் சவுந்தரபாண்டி கிட்ட சொல்றாங்க, ஐயா பேசாம தூத்துக்குடி ஆஸ்பத்திரி கொண்டு போயிடலாங்க ஐயாங்கிறாங்க. அவங்க எப்படியாவது பொழைக்கணும், ஆஸ்பத்திரி சீக்கிரமா எடுத்துட்டு போலாங்க ஐயாங்கிறாங்க. லே ஆமாலே சனியா, பாக்கியம் பொழைச்சே ஆகணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆமாங்க ஐயா, பாக்கியம்மா எத்தனை புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. அதுலேயே இந்த வெறுமை சண்முகம் இருக்கானே, அவன் இந்த கேஸ்ல ஜெயிலுக்கு போயே ஆகணும். இப்போ நம்மளுக்கு காரியம் முக்கியம். பெத்தவளை குத்திட்டேன்னு என் மாவ கோவமா இருக்கான். அந்த பையன் ஜெயிலுக்கு போனா தான் என் மாவ நிம்மதியா இருப்பா. அப்பதான் அந்த வெறுமையில விட்டு என் மாவ பிரிஞ்சு வருவாங்கிறாங்க. ஐயா இந்த நிலைமையிலுமா இப்படி யோசிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க சனியன். ஏய் பாசத்தை கொட்டி தீக்கிற நேரத்துல தாண்டா ஊழல் பண்ணணும். பாசம் வேற ஊழல் வேற, இதுக்கு அதுக்கு சம்மந்தப்படுத்த முடியாது. அப்படி இருந்தா நம்ம எப்போ ஜெயிக்க முடியாதுடா. ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சாலும் சரி பாம்பு மாதிரி கொத்திக்கிட்டே இருக்கணும்டா சனியாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா இப்போ பரணி பாப்பா வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா என்னங்க ஐயா பண்றதுங்கிறாங்க சனியன். அவ உள்ளேயே வரக்கூடாது, அவ வந்து பாக்குறக்கே வரக்கூடாது, உள்ள விடவும் கூடாது நம்ம. ஐயா எப்படியாவது அம்மாவை காப்பாத்தி ஆகணுமேங்கிறாங்க. ஆமாடா, எந்த டாக்டர் வேணாலும் வரட்டும், ஆனா அவ உள்ள வரக்கூடாது. பெத்தவளை கத்தியால சண்முகம் தானே குத்துனா அது அவ நெஞ்சுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்டா. சண்முகத்து மேல இருக்கிற கோவம் பரணிக்கு குறையவே கூடாதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா ஐயா வீண் விவாதம் வேண்டாங்க ஐயா, எப்படியாவது அம்மாவை காப்பாத்தி ஆகணுங்கிறாங்க சனியன். என்ன பண்றது, பாக்கியம் நல்லவதான், அளவுக்கு மீறின நல்லவதான், என்ன செய்யறது? எப்பேற்பட்ட நேரமா இருந்தாலும் இந்த சவுந்தரபாண்டி காரியத்துல கண்ணா தாண்டா இருப்பேன். வேற டாக்டர் வந்து பார்க்கட்டும், பரணி என்ன மீறி இங்க கால் வைக்க கூடாது. அட பாவி, கட்டின பொண்டாட்டி இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கிறா, இந்த நேரத்துல கூட உன்னோட வெள்ளத்தனம் போகவே போகாதான்னு நினைக்கிறாங்க சனியன். டேய் சனியா, என்ன யோசனை? பரணி அங்க வாரானா நீ உள்ள வந்து என்கிட்ட உடனே சொல்லணும், போ போ போய் பாருவோங்கிறாங்க. சனியனும் போயிடுறாரு. வெளியில பரணியும் வைகுண்டமும் அவசரமா ஆட்டோ விட்டு இறங்கி ஓடி வராங்க. இதை பார்த்துட்டு சனியனும் உள்ள ஓடி வர்றாரு. பாக்கியம் நீ ரொம்ப நல்லவதான், என்ன பண்றது, இந்த நேரத்துல நீ தான் எனக்கு துருப்பு சீட்டு, உன்னை வச்சு தான் நான் விளையாட முடியும்னு சவுந்தரபாண்டி தன்னைத்தானே பேசிட்டு வேற ஒரு சதி திட்டம் போட்டுட்டு இருக்கிறாரு. சனியன் ஓடி வந்து பரணி பாப்பா வந்துருச்சுங்கிறாங்க. பரணியும் உள்ள வந்துட்டாங்க. தடுக்கிறாங்க சவுந்தரபாண்டி. இப்ப எதுக்கு உள்ள போறேன்னு கேக்குறாங்க. எனக்கு பெத்தவ நான் பாக்கணுங்கிறாங்க பரணி. உன் பெத்த ஓசுர புருஷன் எடுத்துட்டு போயிட்டேன், இப்ப நீ பாக்கணும்னு வந்து நடிக்கிறியா, போ போ அப்படிங்கிறாங்க. ஆம்புலன்ஸ்லயும் என்னை ஏற விட மாட்டேங்கிறீங்க, இப்ப ஆஸ்பத்திரியில இருக்கையிலையும் என்னை பார்க்க வர மாட்டேங்கிறீங்களே, நான் என்னதான்ப்பா செய்யட்டும்னு கேக்குறாங்க பரணி. நீ என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ போங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாக்கியம் என் வீட்டுக்காரி, என்னோட உசுறு அவ தான், அவளை துடிக்க துடிக்க உன் புருஷன் குத்தி இருக்கான், குத்துட்டுன்னு அனுப்பிச்சு வச்சுட்டு இப்ப வந்து நாடகம் போடுறியா என்ன? நான் பேசுறதுக்கெல்லாம் நாங்க மயங்கிருவான்னு நினைச்சியா? எனக்கு நீயும் வேண்டாம் உன் புருஷனும் வேண்டாம், முதல்ல இங்கிருந்து போங்கிறாங்க சவுந்தரபாண்டி. என் பொண்டாட்டி எப்படி காப்பாத்துறதுன்னு எனக்கு தெரியும், என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ போங்கிறாங்க. அப்பா சண்முகத்தோட பொண்டாட்டியும் வரல, எங்க அம்மாவோட மகளாவும் நான் வரல, நான் ஒரு டாக்டரா வந்திருக்கேன், தயவு செய்து என்ன உள்ள விடுங்கப்பா ப்ளீஸ்ன்னு கெஞ்சுறாங்க பரணி. ஏய் சவுந்தரம் விளையாடாத, ஆஸ்பத்திரிக்குள்ள உள்ள கிடக்கிறது எம்மோட தங்கச்சி, உயிருக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கிறா, அவளை பாக்குறதுக்கு நீ போக வேண்டாம்னு சொல்லி தடுக்காத, முதல்ல உள்ள விடு, இல்ல அடிச்சு போட்டுட்டு நாங்க போய் பாக்குறதுக்கு எங்களுக்கு எம்பிட்டு நேரம் ஆகுன்னு கேக்குறாங்க வைகுண்டம். இங்கே அடிச்சு போட்டுருவியே நீ, அந்த பக்கம் பெத்தவளை புருஷன் கையால குத்த சொல்லி அனுப்பிச்சு வச்சு போட்டு இந்த பக்கம் பெத்தவளை பார்க்க வர மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? மூச்சு காத்து பட்டாலே என் பாக்கியம் செத்துடுவா, முதல்ல ரெண்டு பேரும் இங்கிருந்து போங்கங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நான் சொல்றத தயவு செய்து கொஞ்சம் கேளுங்கப்பா, என் அம்மா பெத்த மூத்த பையன் முத்துப்பாண்டி போன் பண்ணி வர சொல்லித்தான் நான் இங்க வந்திருக்கேன்ப்பா. முதல்ல அவளுக்கு நான் புருஷன், அவ எனக்கு பொண்டாட்டி, அவளை யாரும் இங்க வந்து பார்க்க கூடாது, முதல்ல இங்கிருந்து போங்க போங்கன்னு பரணியை பிடிச்சி தள்ளி விடுறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டி ஒரு ஆள் போராடி எப்படியும் இந்த பரணியை உள்ள விடக்கூடாதுங்கிற முடிவுலயே பரணியை பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க.
வைகுண்டம் சவுந்தரபாண்டியை பிடிச்சி இழுத்துட்டு பரணி நீ உள்ள போய் பாரு பாருங்கிறாங்க.
ஏதோ
சத்தம் கேட்குதுன்னு அந்த நேரம் பார்த்து எஸ்கி வெளியில வந்து பாக்குறாங்க. எஸ்கி உள்ள இருந்தவங்க அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டுட்டாங்க. இங்க வந்து பாருங்க பாருங்கன்னு எல்லாரும் வந்து பார்க்கும்போது சவுந்தரபாண்டி பரணியை பிடிச்சி தள்ளறத முத்துப்பாண்டி பார்த்துட்டாரு. முத்துப்பாண்டி ஓடி வந்ததும் சவுந்தரபாண்டியை ஒரே தூக்கு தூக்கி இந்த பக்கமா வச்சு அப்படியே அவங்க சரட்டு கலரை பிடிச்சு அப்பா அப்படின்னு ஒரு முறை முறைக்கிறாங்க. சவுந்தரபாண்டிக்கு அப்படியே அங்கமெல்லாம் நடுங்கி போச்சு. அண்ணே அந்த ஆள் ஒரு போடு போடு, அம்மா உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்குது, அக்கா உள்ள வரக்கு விடாம இப்படி தடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சிவபாலன் முத்துப்பாண்டி கிட்ட சொல்லவும் முத்துப்பாண்டி அப்படியே முறைச்சது முறைச்சபடி உங்க அப்பாவை பாக்குறாங்க.
முத் என்ன
அப்பா உன் வீரத்தை இப்பதான் காட்டுவியா, என் அம்மா உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்குது, உசுருக்கு தவச்சுக்கிட்டு இருக்குது, இதுக்கு மேல நீ தடுத்த நல்லா இருக்காது பாத்துக்கோ.
உசுருக்கு
சனியன் பார்த்த வாக்குல அப்படியே மூக்குமொழியெல்லாம் பிதுங்கி போய் நிக்கிறாங்க. சவுந்தரபாண்டிக்கு என்ன நடந்ததுன்னு அப்படியே கரண்ட் கம்பத்துல சாக்கடிச்ச மாதிரி அப்படி சல மாதிரி நிக்கிறாரு சவுந்தரபாண்டி. டேய் பரணி, இப்ப மட்டும் நீ உள்ள போய் அம்மாவை காப்பாத்தலைன்னா நம்ம எல்லாரும் அனாதை ஆயிடுவாங்கிறாங்க முத்துப்பாண்டி. சனியனுக்கும் ஏதோ நல்ல மனசு இருக்கும் போல இருக்கு. முத்துப்பாண்டி பரணியை கை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிட்டாங்க அவசரமா. இந்த பக்கமா சனியன் அப்பா முருகா எப்படியோ பாக்கியத்தம்மாவை காப்பாத்திரப்பான்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அம்மாவை பாரு ரத்தம் நிக்காம போயிட்டு இருக்குது, இப்ப டாக்டர் கூட்டு எல்லாரும் டியூட்டி இல்லைன்ட்டு போயிட்டாங்க, நீ பாரு பாருன்னு கெஞ்சுறாங்க முத்துப்பாண்டி.
பரணி
சீக்கிரமா வைத்தியத்தை ஆரம்பிச்சிரு, அத்தை உசுறு வேற போராடிட்டு இருக்குது, ரத்தம் நிக்காம போயிட்டு இருக்குது பரணிங்கிறாங்க எஸ்கே. பரணி உடனே நர்ஸை கூப்பிட்டு இப்ப யாரு டியூட்டியில இருக்கான்னு கேக்குறாங்க. நான் தான் மேடம்ங்கிறாங்க. சரி சீக்கிரமா ஆபரேஷன் தியேட்டர் ரெடி பண்ணுங்கிறாங்க.
சீக்கிரம்
சரி மேடம்ட்டு அந்த நர்ஸ் போறாங்க. பிளட் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, பிளட் கொடுத்தாகணும், பத்தாவதுக்கு நீங்க கொடுன்னு சொல்லி எழுதி கொடுக்குறாங்க. சரி நான் போயிட்டு வரேன், எப்படியோ அம்மாவை காப்பாத்திடலாமான்னு அழுதுகிட்டே கேட்குறாங்க முத்துப்பாண்டி. டேய் நீயாடா இப்படி பேசுறேன்னு கேட்குறாங்க பரணி. ஆமா எனக்கு அம்மா இல்லையாங்கிறாங்க. என்ன பெத்தவல்லவா எப்படியோ காப்பாத்திரு பரணிங்கிறாங்க. முயற்சி பண்றேங்கிறாங்க பரணி.
சரி
சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்குறாங்க. முத்துப்பாண்டி போலான்னு இருக்கும்போது சிவபாலன் அண்ணா நீ அம்மா கூட இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்ட்டு சிவபாலன் ஓடுறாரு.
பரணி
ஆபரேஷன் தேட்டருக்குள்ள பாக்கியத்தை கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க போய் எல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது காட்டேன் இவ்வளவு வாரமா குத்திருக்கானே, சரி இன்னும் எங்கெல்லாம் டேமேஜ் இருக்குன்னு பார்க்கணுன்ட்டு டெஸ்ட் பண்றதுக்காக ஸ்கேன் எல்லாம் பாக்குறாங்க. முத்துப்பாண்டி எட்டி எட்டி பார்க்கறத பரணி கவனிச்சிடுறாங்க. வெளியில வந்து இவனை வெளியில கூட்டிட்டு போய் டீ ஏதாவது குடிக்க போய் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்துப்பாண்டி எஸ்கி வந்துடுறாங்க. இந்த பக்கமா பரணி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. சண்முகம் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி வெறு பிடிச்ச மாதிரி முருகன் கோயிலுக்கு வந்துட்டு முருகா முருகா ஏன் இப்படி பண்ண வச்சுட்டியே, என்னை இப்படி பண்ண வச்சுட்டியேன்னு தலையாலையா போட்டுட்டு அடிச்சுட்டு அழுகுறாங்க.
என்
கையாலேயே என் அத்தையை கொண்டுட்டேனே, என் அம்மா மாதிரி அல்லவா என் அத்தை, என் அத்தையை என் கையால கொத்து வச்சிட்டியே அப்படின்னு அழுகுறாங்க.
என்
கையெல்லாம் வழிஞ்சது எங்க அத்தை ரத்தமாச்சே, அந்த ரத்தம் இப்ப என் கையெல்லாம் எரியுதே முருகா முருகா, என் அத்தை கொடுத்தது அது ரத்தம் இல்லை அதெல்லாம் பாசமாச்சே, அந்த பாசத்தை பூரா என் கையால் எடுத்துட்டேனேன்னு கதறாங்க சண்முகம். அவளுக்கு போய் இப்படி செஞ்சுட்டு வந்துட்டேனே, ஏதோ ஆத்திரத்துல செஞ்சுட்டேன், தெரியாம செஞ்சுட்டேன். பரணி அப்பவும் சொன்னப்படாத ஆத்திரப்படாதேன்னு படிச்சு படிச்சு சொன்னாலே மரமண்டிக்கு புரியலையே முருகா, எப்படியாவது எங்க அத்தையை காப்பாத்திட்டுன்னு கையெடுத்து கும்பிட்டு கதறி அழுகுறாங்க.
ஆத்திரப்ப இந்த
கண்ணுல பார்க்க முடியாத அளவுக்கு கத்தி கதறாங்க சண்முகம். நான் எத்தனை தடவை மன்னிச்சுடு மன்னிச்சுடுன்னு கேட்டாலும் நீயும் மன்னிக்க மாட்டே, பரணியும் மன்னிக்க மாட்டேன். ஆனா மன்னிச்சாலும் சரி மன்னிக்கலைனாலும் சரி எப்படியோ எங்க அத்தை உசிரி மட்டும் காப்பாத்தி கொடுத்துருன்னு வேண்டிக்கிறாங்க. அரியா மனசுக்காரி, வெள்ள மனசுக்காரி, அவளை எப்படியாவது காப்பாத்திட்டு முருகா, என் தங்கம் நனைஞ்சு நிக்கணும், எங்க அத்தையை எப்படியாவது காப்பாத்திரு, எங்க அத்தை உசுறு காப்பாத்தணும், எங்க அத்தை திரும்பி வரணும் வரணும்னு வேண்டிக்கிறாங்க.
என்
அத்தையை காப்பாத்திட்டு முருகா என்னை கைவிட்டுறாதேன்னு சொல்லிட்டு சாமிக்கு முன்னாடி அப்படியே உளுந்தது உளுந்தபடி சண்முகம் வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி அப்படியே நில குலைஞ்சு தவிச்சு போய் அம்மாவை எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து எசிக்கிக்கு அப்பதான் முத்துப்பாண்டி மேல பாசம் வருது. டீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. முத்துப்பாண்டி அது கூட வேணாங்கிறாரு. எசிக்கி ஒரு பக்கம், வைகுண்டம் ஒரு பக்கம், இவங்க எல்லாருமே சாமியை வேண்டிக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பக்கமா பரணி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆபரேஷன்
பரணி நல்லபடியா முடிச்சுட்டாங்க.
ஆனா எல்லாமே நார்மலா இருக்கு, கண்ணு முழிப்பு மட்டும் ஏனோ இன்னும் வரலையே அப்படின்னு அம்மாவை தடவி பார்த்துட்டு இருக்கிறாங்க பரணி.
அம்மா
அம்மா நான் பரணி, நான் பேசுறதெல்லாம் உனக்கு கேக்குதாங்கிறாங்க. கண்ணு முழிச்சு பாருமாங்கிறாங்க. பாக்கியம் மெல்ல மெல்ல கண்ணை திறந்து பாக்குறாங்க. அம்மா நான் பேசுறதெல்லாம் உனக்கு கேக்குதா அப்படின்னு சந்தோஷமா பரணி பார்த்துட்டு கேக்குறாங்க.
பாக்கி
பாக்கியமும் தலையசைச்சு எனக்கு புரியுது, கேக்குது, தெரியுதுங்கிற மாதிரி தலையசைக்கிறாங்க. பாக்கியம் கண்ணு முழிச்சதும் சண்முகம் எங்கேன்னு கேக்குறாங்க. அவன் எதுக்கு இப்ப கேக்குறேன்னு கேக்குறாங்க பரணி. அவன் என்னை ஒன்னும் குத்தல, நான் தான் குறுக்க போயிட்டேங்கிறாங்க.
அவன்
சிஸ்டர் வெளியில போய் எல்லாத்துக்கிட்டையும் அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்கன்னு சொல்லிருங்கன்னு சொல்லிடுறாங்க.
அம்மா
யாருக்கும் எதுவும் ஆகல, நீ பதட்டப்படாம ரிலாக்ஸா இருங்கிறாங்க பரணி.
சிஸ்டர்
வெளியில வந்து பேஷண்ட் கண்ணு முழிச்சிட்டாங்க, உங்க எல்லாத்தையும் உள்ள வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்பனே முருகா என் தங்கச்சி காப்பாத்திட்டியா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க வைகுண்டம்.
சனியன்.
கூட சந்தோஷத்துல ஓடி வந்து சவுந்தரபாண்டி கிட்ட சொல்றாங்க, ஐயா அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்க, வாங்க ஐயா போய் பார்க்கலாங்கிறாங்க. கண்ணு முழிச்சிட்டால அதுவே போதும் போதும் வீடு பார்க்க வேண்டாம். சவுந்தரபாண்டி ஓரம் கட்டிட்டு நிக்கிறாங்க. சனியன் பார்த்துட்டு என்னடா இது மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சா, சரி நிக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க சனியன். பாக்கியம் கண்ணு முழிச்சு பார்த்ததும் முத்துப்பாண்டியோட கண்ணுல வர கண்ணீரை பார்த்துட்டு முத்துப்பாண்டி இங்க வான்னு கூப்பிடுறாங்க. முத்துப்பாண்டி கிட்ட ஏதோ சொல்ல நினைக்கிறாங்க. ஒருவேளை சண்முகத்தை பார்க்கணும்னு சொல்ல போறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.